Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா முடக்கத்தான் கீரை தோசை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு 6-7 பல் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 6-7 போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. மிளகா 2 போட்டுக்கலாங்க. வர மிளகா 2 போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதையும் முடக்கத்தான் கீரை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். கீரையை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. முடக்கத்தான் கீரை மூட்டு வலிக்கெல்லாம் நல்லதுங்க. மூட்டு வலி இருக்கிறவங்க முடக்கத்தான் கீரையும் தேங்காயும் தேங்காய் எண்ணெயில் வறுத்து மூட்டு வலி இருக்கிற இடத்துல போட்டு கட்டு போட்டால் நல்லா குணமாகும்னு சொல்கிறாங்க. சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்சிக்கிட்டு வந்தாச்சுங்கன்னா வதக்கினதை அரைச்சிக்கிட்டு வந்தாச்சுங்க. இதை இப்போ மாவில் ஊற்றிக்கலாங்க. மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. தோசை ஊற்றுறதுக்கு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு தோசை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. தோசை ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள், ரெண்டாவது பக்கமும் சூப்பராக வெந்துருச்சு. தோசையை எடுத்துடலாம். முடக்கத்தான் கீரை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு தேங்காய் சட்னிங்க. சட்னி வச்சும் சாப்பிடலாம், வெறுமனாவே சாப்பிடலாங்க. இந்த தோசை சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.